செந்தமிழே உயிரே நறுந்தேனே செயலினை மூச்சினை உனக்களித்தேனே நைந்தாயெனில் நைந்து போகும் என் வாழ்வு நன்னிலை உனக்கெனில் எனக்கும் தானே. வணக்கம் எனது அருமை அரசு போட்டித் தேர்வுக்கு தயாராகிக் கொண்டிருக்கின்ற தமிழ் உறவுகளே, நாம் தினம்தோறும் TNPSC அதிமுக்கிய 20 வினாக்களை பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்றும் கூட 20 வினாக்களை பார்க்க இருக்கிறோம். வாருங்கள், வினாவிற்குள் சென்று விடலாம். இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இது CBSE king Tamil சாதனையாளருக்கான தளம், சாதிக்க துடிப்போருக்கான தளம். சரி, முதல் வினாவை பார்த்து விடலாம். பொறுத்துகவாக இருக்கிறது. இடதுபுறத்திலே அலிகார் இயக்கம், அகமதியா இயக்கம், தியோபந்த் இயக்கம், நட்வத் அல் உலாமா என்று இடதுபுறத்திலும், வலதுபுறத்திலே சிப்லி நுனாமி, முகமது காசிம் நானோதவி, மிர்சா குலாம் அகமது, சையது அகமது கான் என்று இருக்கிறது. அலிகார் இயக்கம் சையது அகமது கான், அகமதியா இயக்கம் மிர்சா குலாம் அகமது, தியோபந்த் இயக்கம் முகமது காசிம் நானோதவி, நட்வத் அல் உலாமா சிப்லி நுமானி. எனவே இதற்கு விடை 4 3 2 1 என்பது சரியான விடை. குறிப்பெடுத்துக் கொண்டே வாருங்கள். இது சம்பந்தமான உங்களுக்கு தெரிந்த விடயங்களையும் நோட்டிலே நீங்கள் எழுதி வைத்துக் கொண்டே வாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இரண்டாவது வினா, சென்னை மாகாணத்தில் ஒடுக்கப்பட்ட மக்கள் பிரிவிலிருந்து முதன்முறையாக சட்ட மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்? சென்னை மாகாணத்தில் ஒடுக்கப்பட்ட மக்கள் பிரிவிலிருந்து முதன் முறையாக சட்ட மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர் MC Raja. MC Raja. மூன்றாவது முக்கிய வினா, ஐக்கிய நாடுகள் சபை எந்த ஆண்டில் உருவாக்கப்பட்டது? ஐக்கிய நாடுகள் சபை 1945ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. 1945ஆம் ஆண்டு ஐநா சபை உருவாக்கப்பட்டது. நான்காவது வினா, ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர் பற்றிய சரியான அறிக்கையை தேர்ந்தெடுக்கவும். 1 பெண் கல்வி, 2 விதவை திருமணம், 3 குழந்தை திருமணம். இதில் சரியான விடை 1 மட்டும், பெண் கல்வி 1 மட்டும், ஒன் ஒன்லி. ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர் பற்றிய சரியான அறிக்கை இதில் பெண் கல்விக்கு அவர் முக்கியத்துவம் வழங்கினார். பெண் கல்வி, ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர் பெண் கல்வி ஒன்று மட்டும் என்பதுதான் சரியான ஒன்று. ஐந்தாவது அதிமுக்கிய வினா உங்கள் திரையிலே, ஒரு மனிதனின் உரிமைகள் அச்சுறுத்தப்படும் பொழுது ஒவ்வொரு மனிதனின் உரிமைகளும் அழுத்தப்படுகின்றன.
இந்த அறிக்கையை வெளியிட்டது யார்? ஒரு மனிதனின் உரிமைகள் அச்சுறுத்தப்படும் பொழுது ஒவ்வொரு மனிதனின் உரிமைகளும் அழுத்தப்படுகின்றன. இந்த அறிக்கையை வெளியிட்டது யார்? இதற்கு விடை ஜான் கென்னடி. ஜான் கென்னடி அவர்கள்தான் ஒரு மனிதனின் உரிமைகள் அச்சுறுத்தப்படும் பொழுது ஒவ்வொரு மனிதனின் உரிமைகளும் அழுத்தப்படுகின்றன என்ற அறிக்கையை வெளியிட்டவர். ஆறாவது வினா, கல்விக்கான உரிமையானது எந்த வயதினை சேர்ந்த அனைத்து குழந்தைகளுக்கும் இலவச மற்றும் கட்டாய கல்வியை வழங்குகிறது? கொடுக்கப்பட்டுள்ள அந்த விடை குறிப்புகளின்படி 6 to 14 வயது என்பது சரியான விடை. கல்விக்கான உரிமையானது 6 to 14 வயது சார்ந்த குழந்தைகளுக்கு அனைவருக்குமே இலவச கட்டாய கல்வியை வழங்குகிறது. 6 முதல் 14 வயது. ஏழாவது வினா உங்கள் திரையிலே, கீழடி தளம் டேஸ் ஆண்டில் நிறுவப்பட்டது. கீழடி தளம் டேஸ் ஆண்டில் நிறுவப்பட்டது. பிப்ரவரி 2017. பிப்ரவரி 2017 ஆண்டில்தான் கீழடி தளம் நிறுவப்பட்டது. பிப்ரவரி 2017. எட்டாவது வினா உங்கள் திரையிலே, தமிழ்நாடு ஒரு கண்டுபிடிப்பு அடிப்படையிலானது. டேஸ் உற்பத்தி மற்றும் சேவையில் வலுவான செயல்திறன் கொண்டது. தமிழ்நாடு ஒரு கண்டுபிடிப்பு அடிப்படையிலானது. டேஸ் உற்பத்தி மற்றும் சேவையில் வலுவான செயல்திறன் கொண்டது. பொருளாதார உற்பத்தி மற்றும் சேவையில் வலுவான செயல்திறன் கொண்டது. ஒன்பதாவது அதிமுக்கிய வினா உங்கள் திரையில, டேஸ் தமிழ்நாட்டின் இரண்டாவது பெரிய ரயில் நிலையம் மற்றும் தமிழ்நாட்டின் பரபரப்பான ரயில் நிலையங்களில் ஒன்றாகும். திருச்சிராப்பள்ளி சந்திப்பு. திருச்சிராப்பள்ளி சந்திப்பு தமிழ்நாட்டின் இரண்டாவது பெரிய ரயில் நிலையம் மற்றும் தமிழ்நாட்டின் பரபரப்பான ரயில் நிலையங்களில் ஒன்றாகும். பத்தாவது வினா, வாரன் ஹாஸ்டிங் பிரபு இடைப்பட்ட நாடுகளை தக்க வைத்துக் கொள்ள எத்தகைய கொள்கையை கடைபிடித்தார்? வாரன் ஹாஸ்டிங் பிரபு இடைப்பட்ட நாடுகளை தக்க வைத்துக் கொள்ள எத்தகைய கொள்கையை கடைபிடித்தார்? சுற்றுவேலி கொள்கை. ஆப்ஷன் ஏ சுற்றுவேலி கொள்கையை தான் வாரன் ஹாஸ்டிங் பிரபு இடைப்பட்ட நாடுகளை தக்க வைத்துக் கொள்வதற்காக கடைபிடித்தார். 11வது வினா, டேஸ் ஓடா நிலையில் ஆங்கிலேயருக்கு எதிராக கொரில்லா போர் முறையை கையாண்டவர் யார்? ஓடா நிலையில் ஆங்கிலேயருக்கு எதிராக கொரில்லா போர் முறையை கையாண்டவர் தீரன் சின்னமலை. தீரன் சின்னமலை அவர்கள்தான் ஓடா நிலையில் ஆங்கிலேயருக்கு எதிராக கொரில்லா போர் முறையை கையாண்டவர்.
12வது வினா, சூரத்தில் நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டில் காங்கிரசின் அடுத்த தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுவதற்கு யாருடைய பெயர் தீவிர தேசியவாதிகளால் முன்மொழியப்பட்டது? சூரத்தில் நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டில் காங்கிரசின் அடுத்த தலைவராக தேர்ந்தெடுப்பதற்கு யாருடைய பெயர் தீவிர தேசியவாதிகளால் முன்மொழியப்பட்டது? லாலா லஜபதி ராய் அவர்களுடைய பெயர்தான். லாலா லஜபதி ராய். 13வது வினா, பாரதியார் மறைந்த ஆண்டு. பாரதியார் மறைந்த ஆண்டு 1921. 1921 பாரதியார் மறைந்த ஆண்டு. 14வது அதிமுக்கிய வினா உங்கள் திரையிலே. இதுவரை நமது CBSE King Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இது போன்ற அதிமுக்கிய வினாக்கள் தொடர்ந்தும் நமது சேனலிலே பதிவேற்றம் செய்யப்பட இருக்கிறது. உங்கள் ஒத்துழைப்பை பொறுத்து இன்னும் மெருகேற்றப்படவும் இருக்கிறது. எனவே இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் நண்பர்கள் அனைவருமே இப்பொழுது நமது CBSE King Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பாருங்கள், 14வது அதிமுக்கிய வினா, ஜவஹர்லால் நேருவால் தொடங்கப்பட்ட பத்திரிகை. ஜவஹர்லால் நேருவால் தொடங்கப்பட்ட பத்திரிகை நேஷனல் ஹெரால்டு. நேஷனல் ஹெரால்டு என்பதுதான் ஜவஹர்லால் நேருவால் தொடங்கப்பட்ட பத்திரிகை ஆகும். 15வது வினா, ஜவஹர்லால் நேருவால், இதைத்தான் பார்த்தோம், மீண்டும் அதே வினா வந்திருக்கிறது, பரவாயில்லை, நீங்கள் குறிப்பெடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். நேஷனல் ஹெரால்டு என்பதுதான் ஜவஹர்லால் நேருவால் தொடங்கப்பட்ட பத்திரிகை. 16வது வினா, ராஜாஜி பதவி விலக காரணமான திட்டம் எது? ராஜாஜி பதவி விலக காரணமான திட்டம் குலக்கல்வி திட்டம். குலக்கல்வி திட்டத்தை நடைமுறைப்படுத்தியதன் காரணமாகத்தான் அவர் பதவி விலக காரணமானது. எனவே ராஜாஜி பதவி விலக காரணமான திட்டம் குலக்கல்வி திட்டம். பாருங்கள், 17வது வினா, சிவப்பு புரட்சியுடன் தொடர்புடையது. 1 ஆப்பிள், 2 இறைச்சி, 3 தக்காளி, 4 இறால் என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதில் சிவப்பு புரட்சியுடன் தொடர்புடையது இறைச்சி மற்றும் தக்காளி. எனவே 2 மற்றும் 3, 2 மற்றும் 3, 3 மற்றும் 2 மற்றும் 3 மட்டும், இறைச்சி மற்றும் தக்காளி. 18வது வினா, கீழ்காணும் நிகழ்வுகளை காலவரிசைப்படுத்துக. வங்க பிரிவினை, ஒத்துழையாமை இயக்கம், கிலாபத் இயக்கம், சூரத் பிளவு. இதில் முதலிலே வங்க பிரிவினை, பின்பு சூரத் பிரிவு, அதற்கு அடுத்தபடியாக கிலாபத் இயக்கம், இறுதியாக ஒத்துழையாமை இயக்கம். எனவே இதற்கு விடை 1 4 3 2.
1 4 3 2. வங்க பிரிவினை, சூரத் பிரிவு, கிலாபத் இயக்கம், ஒத்துழையாமை இயக்கம். 1 4 3 2. 19வது வினா, 1954ஆம் ஆண்டு முதன் முதலில் பண்டங்கள் மற்றும் பணிகள் வரியை அமல்படுத்திய நாடு. மிக மிக முக்கியமான வினா. 1954ஆம் ஆண்டு முதன் முதலில் பண்டங்கள் மற்றும் பணிகள் வரியை அமல்படுத்திய நாடு பிரான்ஸ். இந்த தொகுப்பினுடைய அதிமுக்கிய 20வது வினா உங்கள் திரையிலே. மேற்கு வங்காளத்தில் உள்ள வங்காள இரும்பு தொழில் கம்பெனி டேஸ் ஆண்டு நிறுவப்பட்டது. மேற்கு வங்கத்தில் உள்ள வங்காள இரும்பு தொழில் கம்பெனி டேஸ் ஆண்டு நிறுவப்பட்டது. 1870ஆம் ஆண்டு நிறுவப்பட்டது. மேற்கு வங்கத்தில் உள்ள வங்காள இரும்பு தொழில் company, Bengal Iron Works Company started in 1870. 1870ஆம் ஆண்டில் தான் மேற்கு வங்காளத்தில் உள்ள வங்காள இரும்பு தொழில் கம்பெனி நிறுவப்பட்டது. இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இன்னும் அடுத்தடுத்த நாட்களில் இன்னும் அதிமுக்கிய வினாக்களோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுச் செல்கிறேன். நன்றி, வணக்கம்.